அனைவருக்கும் வணக்கம் எனது சேனலுக்கு அனைவரையும் நான் அன்புடன் வரவேற்கிறேன் இன்றைய திருக்குறள் பொறை இளமை அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை இதன் பொருள் தன்மேல் நின்று தன்னை தோண்டுபவரையும் தாங்குகின்ற நிலம் போல தம்மை இகழ்வாரையும் பொறுத்தலே மிகச் சிறந்த பண்பாகும் தன்மேல் நின்று தன்னை தோண்டுபவரையும் தாங்குகின்ற நிலம் போல தம்மை இகழ்வாரையும் பொறுத்தலே மிக சிறந்த பண்பாகும் பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று வரம்பு கடந்து ஒருவர் இழைத்த தீங்கையும் எப்பொழுதும் பொறுத்து கொள்ள வேண்டும் அதனை நினையாமலே மறந்து விடுதல் அந்த பொறுமையை விட மிகவும் நல்லதாகும் வரம்பு கடந்து ஒருவர் இழைத்த தீங்கையும் எப்பொழுதும் பொறுத்து கொள்ள வேண்டும் அதனை நினையாமலே மறந்து விடுதல் அந்த பொறுமையை விட மிகவும் நல்லதாகும் இன்மையுள் இன்மை விருந்தொறால் வன்மையுள் வன்மை பொறை இன்மையுள் இன்மை விருந்தொறால் வன்மையுள் வன்மை பொறை வறுமையில் வறுமையாவது விருந்தினை போற்றாமல் விடுதல் வலிமையுள் வலிமையாவது அறிவில்லா தீங்கு செய்தலை பொறுத்தல் ஆகும் வறுமையில் வறுமையாவது விருந்தினை போற்றாமல் விடுதல் வலிமையுள் வலிமையாவது அறிவில்லா தீங்கு செய்தலை பொருத்தல் ஆகும் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் இதன் பொருள் ஒருவன் நற்குணங்கள் தன்னை விட்டு நீங்காதிருக்க விரும்பினால் பொறுவையை போற்றி ஒழுக வேண்டும் ஒருவன் நற்குணங்கள் தன்னை விட்டு நீங்காதிருக்க விரும்பினால் பொறுவையைப் போற்றி ஒழுக வேண்டும் ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து ஒரு ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து இதன் பொருள் பிறர் தீங்கு இழைத்த பொழுது அதனை பொறுத்து கொள்ளாமல் வருந்தினவரை அறிவுடையோர் ஒரு பொருளாக மதியார் ஆனால் பொறுத்தவரை பொன்போல் மனதில் வைத்து மதிப்பார் என்பதாகும் பிறர் தீங்கு இழைத்த பொழுது அதனை பொறுத்து கொள்ளாமல் வருந்தினவரை அறிவுடையோர் ஒரு பொருளாக மதியார் ஆனால் பொறுத்தவரை பொன்போல் மனதில் வைத்து மதிப்பார் என்பதாகும் நன்றி வணக்கம்